ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். மறுபிறவி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இது ரொம்ப மிஸ்டீரியஸான ஒரு டாப்பிக்காகவே கருதப்படுது. ரொம்ப வேர்ல்டுலேயே ரொம்ப குறைவான இடத்துல வந்து மறுபிறவி ஒருத்தர் பிறந்திருக்காரு. இவர் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு நபர் மாதிரி பேசுகிறாரு, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த நபர் மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சில விஷயங்கள் பார்க்குறோம். அது மட்டும்தான் மறுபிறவி ஆனால் இல்லை, நம் அடுத்த ஜென்ரேஷன், அதாவது நம்மளுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளும் மறுபிறவி தான். நம்மளோட அபரிவிதமான ஆசைகள் நிறைவேறாமல் போனால் அதை குழந்தைகள்லாம் பிறந்து அது அந்த விஷயத்தை நடத்தி காட்டும். என்னுடைய ஆசையை நான் என் பையன் நிறைவேற்றிட்டான் அப்படின்னா இல்லை, அவங்களுடைய ஆசைகளை அவங்களாம் நிறைவேற்றுறாங்க, அவங்களோட பழிகள்லாம் பிறந்து நிறைவேற்றுறாங்க. இது எப்படி நான் நம்புறது? இது லாஸ்ட்டாக சித்தர்கள் சொன்ன விஷயத்தையும் சொல்கிறேன். முதல்ல உங்கள் வீட்டையே பாருங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராலும் சரி, அவங்க சில லவ் பண்ணியிருக்கலாம், ஒரு வீடு கட்ட முடியாத ஒரு போயிருக்கலாம், ஒரு லக்ஸூரியஸான பொருள் வாழணுன்ற ஒரு ஆசை இருந்திருக்கும், வாழாமல் போயிருந்துருக்கலாம். இல்லை கார் வாங்கி கார் வாங்கணும்னு நினச்சி வாங்காத போயிருக்கலாம். என்ன வேணால் நிறைய ஆசைகள் இருக்கு இல்லையா? ஆனால் அது வந்து அவங்க பசங்க கண்டிப்பாக நிறைவேற்றிருப்பாங்க. அப்படி இல்லையா அவங்க பேரங்க கண்டிப்பாக நிறைவேற்றிருப்பாங்க, நிறைவேறாத போயிருக்காது. அப்போ இதெல்லாம் அவங்க ஆசைகளை நிறைவேற்றலை, அவங்க அவங்க தான் மறுபடியும் பிறந்து இதை நிறைவேற்றுறாங்க. அப்போ நான் பிறக்க இருக்கும்போதே எனக்கு குழந்தை பிறகுது, அது எப்படி மறுபிறவி ஆகும் அப்படின்னா, சித்தர்கள் சொன்னது என்னென்னா, எப்போ ஆசைகள் நின்று போய் ஒரு ஆசையற்ற நிலையில் தான் ஒரு சித்தராக வராங்க. ஒரு சலனமற்ற எந்த விதமான விருப்பு வெறுப்புக்கும் வழிவிடாமல் சித்தர் ஆகும்போது அவங்க மரணம் அடைந்த மறுநொடியே இவங்களுடைய நூறு ஜென்ரேஷனும் இவங்களோட தாய் வழி நூறு ஜென்ரேஷனும் இறந்தவங்கெல்லாம் மோட்சம் அடைகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் மட்டும் மோட்சம் அடையலை, இவங்களோட ஜென்ரேஷனும் இவங்க தாய் வழி ஜென்ரேஷனும் ரெண்டும் சேர்ந்து நூறு ஜென்ரேஷன் மோட்சம் அடைகிறாங்க. இதுதான் விஷயம். அப்போது ஒரு ஒரு சில குடும்பத்தில் வந்து குழந்தை பேர் இல்லாமல் போகுது. சிலர் வந்து ஞானியராகி சித்தராக சுற்றுறாங்க, சித்தர் மாதிரி சன்னியாசத்தை மேற்கொள்கிறாங்க. அப்படின்னா அவங்களுடைய கர்ம பலன்கள் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அவங்க தாய் தந்தையருக்கு பெருமளவில் ஆசை இருக்காது, எல்லா ஆசையும் நிறைவேறதாக கருத யோசிப்பாங்க. பெரிய அளவு ஆசை இல்லை. ஆசை இல்லாதனால தான் அவங்க பசங்களுக்கு குழந்தை இல்லை.
அப்போ அதுக்கு ஆசைப்படுங்கன்னு சொல்ல, அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். அடுத்த ஜென்ரேஷன் என்று இல்லாத போச்சுன்னா இது வந்து முக்தி அடையிறதுக்கான கான்செப்ட் தான். சிறுக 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 எல்லாம் வந்து மோட்சத்தை நோக்கி தான் போகணும். வந்த இடத்துக்கே திருப்பி போகணும். கடவுளின் அம்சமாக இருந்து அதுலேருந்து சலனப்பட்டு போய் பூமிக்கு வந்து திருப்பி இங்கேருந்து நம்ம தூய்மையாகி மறுபடியும் இறை நிலையை அடையிறது தான் நம்ம வேலை. அதை வந்து இந்த கான்செப்ட் மூலியமாக தான் நடக்கும். சரி, அப்புறம் முதல்ல சொன்ன இவங்க சம்மந்தப்படாத அந்த குடும்பத்திலே சம்மந்தப்படாத ஒருத்தர் போய் வேறு எங்கேயோ பிறந்து அவங்கள மாதிரியே பேசுகிறாங்க அப்படின்னா என்னது? இந்த குடும்ப குடும்பத்தில் பிறந்து நீங்கள் வந்து எந்த விஷயத்தையும் வந்து பண்ணவே முடியாது அப்படின்னு சில விஷயம் இருக்கும். அதாவது ஒரு நாயின் மேல், ஒரு பரு பருந்தின் மேல், ஒரு மானின் மேல் வைத்த அபரிவிதமான ஆசை அப்படின்னு சொல்லி சில விஷயம்லாம் இருக்கு இல்லையா? ஒரு மானின் மேல் அபரிவிதமாக வச்ச ஆசை தான் வந்து பரதரை மானா பறக்க வச்சுது. அப்போது இது போல் யார் யார் அபரிவிதமாக ஒரு நாயை வந்து ரொம்ப அதிகமாக இது பண்ணி வராங்களோ அவங்க ஆசைகள்லாம் வந்து நாயை வந்து ரொம்ப விரும்பி பா பார்ப்பாங்க. அப்போ அடுத்த ஜென்மத்தில் அவங்க நாயாகவே பிறப்பாங்க. அது கெட்ட விஷயம்லாம் இல்லை. நாயை ஒரு கடவுளின் அம்சம்தான். ஆனால் அந்த விஷயத்தை பிறந்தப்பறம் ஓ நம்ம தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆசைகள் எல்லாமே விட்டுட்டு கடைசியாக அவங்களும் வந்து ஞானம் அடைவாங்க. இது போல் தான் அந்த இடத்துல பிறந்தால் மட்டும்தான் வந்து அவங்க நினச்ச ஆசைகள் நிறைவேறும் அப்படின்றதுனால அவங்க அந்த இடத்துல போயிட்டு பிறப்பாங்க. சரி, நன்றி. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை பார்ப்போம். நன்றி.